வணக்கம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். மழை பெஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு நாள் சின்ன சின்ன மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பசலைக்கீரை இதுவும் விதையில இருந்து முளைச்சி வந்திருக்கு. அதுலேயே இப்போது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் இந்த மாங்காய் செடி. இதுவும் விதையில இருந்து வந்த செடி தான். ஒன்றரை வருஷத்துக்கிட்ட நிறைய இலைங்க பறித்து நம்ம வாசப்படிக்கு வைக்கிறதுக்கு, கலசம் வைக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கற்றாழை பாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரு பெரிய தோட்டமே இருந்துச்சு, அதெல்லாம் அழிச்சிட்டேன். அடுத்தது இது மட்டும்தான் இருக்குது. இது ஒரு மிளகாய் செடி, கழுகு கண் மிளகாய், காந்தாரி மிளகாய். குட்டியாக தான் இருக்கும் அது, கால் இன்ச்சு தான் இருக்கும் அந்த மிளகாய் வளருது. அதுலேயே சேகப் கொடி பஸ்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நைட்டு பேஞ்ச மழை தண்ணி சேகரித்து வச்சுருக்கேன் செடிக்கு ஊற்றுறதுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு கத்திரி செடி. பேர் மறந்துட்டாங்க இப்போ. வேங்கரி, ம் வேங்கரி கத்திரி செடி அது. அது நிறைய காய் வச்சுக்கிட்டு ரிட்டர்ன் அப்படியே திரும்பி திரும்பி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த முள்ளுப்பூ செடி அந்த பக்கெட்டில் இருக்கு. இந்த இந்த வருஷம் சரியாக பூ கொடுக்கல, அது சரியாக மெயின்டைன் பண்ணல. இல்லை ஏற்கனவே இங்கே ஒரு வாழை செடி இருந்தது, பச்சை வாழை. அது தான் வாழை செடினாவே நிறைய தண்ணி இருந்துகிட்ருக்கணும் இல்லையா? அது தண்ணி கொஞ்சம் கிடைக்காததுனால அது ஸ்பாயில் ஆயிடுச்சு. இப்போது இது வெள்ளை தூதுவளை, வெள்ளை தூதுவளை செடி. இது வந்து ஆரஞ்சு வள்ளிக்கிழங்கு செடி. இன்னும் நான் கிழங்கே எடுக்கலை, ரெண்டு வருஷமாக வளர்ந்துட்டுருக்கு. அது நோண்டி பார்த்தா எப்பவுமே வேர் மட்டும் இருக்குது. ஆனால் கீரை நிறைய பயன்படுத்துகிறேன். இது ஒரு மல்லி செடி. பூத்த பின்னாடி இப்போ எல்லாத்தையும் கிள்ளி விட்டுருக்கேன். இந்த பூ இலைங்கள பூராத்தையும் கிள்ளி விட்டுட்டேன். இது ஒரு தர்பி செடி பாருங்க. இந்த தொட்டியில் நம் சாப்பிட்டு போட்ட அந்த விதை பிஞ்சு பாருங்க. ஏற்கனவே பிஞ்சு வச்சது அது இங்கே இருந்துச்சு. இது அங்கே இருக்கு பாருங்க. பூக்கள் இப்போதான் அடுக்கா வந்துட்டுருக்கு. இது பாலினேஷன் நடக்காம வளர்றது குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு பூ வச்சு எடுக்கணும். இது வந்து வெற்றி வேர், வெற்றி வேர் அது வெட்டி எடுக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சம் இருக்கும். பூனை வந்து படுத்துக்குது அதில். அந்த செடியை எப்படி இது பண்ணிட்டு அதில் படுத்துருக்கு பாருங்க. இது புளியஞ்செடி, ரெண்டு வருஷத்த செடி. இது ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த செடி நட்டு. இந்த அடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. அதனுடைய அடி எப்படி இருக்கு பாருங்க. தண்ணியும் ஊற்றலனாலும் அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கு. இது முல்லைப்பூ கரெக்டாக இதில் கொத்து கொத்தா பூ வைக்கும்போது நான் வெளியில் போகிற மாதிரி இதுன்னு போயிடுறேன். அது கடைசியில் பூவும் காஞ்சி தொட்டி செடியும் காஞ்சி அந்த மாதிரி இருக்குது. அது தௌசண்ட் மதர் பிளான்ட் அது அது வளர்ந்துட்டுருக்கு. இது ரெண்டு கலரு பத்து மணி ரோஸ், பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து தர்பை புல். கட் பண்ணணும் கட் பண்ணணும் நிறைய வந்து அதுவே காஞ்சிட்ருக்கு. கட் பண்ணணும். அது இது ஒரு பட்டன் ரோஸு, இதுவும் சூப்பராக இருக்குது. இது மாயன் கீரை. இது அழகா இருக்கு வந்துட்டு.
இது ஒரு தண்டு கீரை. இப்போ தான் இந்த விதையை அறுத்து போட்டோம். செமையாக இருக்கும் அந்த கீரை. அது ஒரு ரணக்கல்லி செடி. அடுத்து நம்ம சொடக்கு தக்காளி. எந்த ஸ்டெயின் எடுக்க தேவையில்லை, அது பாட்டுக்கு வந்துடுது. பாருங்க, ஏற்கனவே அவ்வளோ பழம் பறித்தேன் வேற ஒரு செடியில். இப்போது இந்த செடி வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, மல்லிப்பூ செடி விதை போட்டேன். முல்லை முல்லை பூல இருந்து விதை போட்டேன். ரெண்டு விதை அது போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சு. இப்போதான் அது முளைச்சி வருது. நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படி முளைச்சி வராமல் போகிற பார்க்குறேன் அப்படின்ட்டு. அது வந்துட்டுருக்கு முல்லைப்பூ. இதில் பாருங்க, இந்த சிகப்பு தண்டுக்கீரை மூணு வாட்டி பறிச்சுட்டேன். இது சிலோன் பசலை, இது காணாமல், இது பச்சை ப கொடி பசலை, இது சிகப்பு கொடி பசலை, இது தண்டுக்கீரை. இத்தனை கீரை இருக்கு. முடக்கத்தான் கீரை அது ஒரு பக்கம் வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் இது பால் பெருக்கி கீரை, இது சிலோன் பசலை, இன்னும் இங்கேயும் இருக்குது தண்டுக்கீரை. இந்த மாதிரி இந்த ஒரு தொட்டிலேயே இப்போ இதை வந்து காலையில் பிடுங்கி போட்டேன். இந்த தொட்டியில் இருந்து இதை பிடுங்கி போட்டேன். எங்கே சாப்பிட்றது நல்ல, எதுக்கு அதை வேஸ்ட்டாக இது பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு அது மட்டும் பிடுங்கிட்டேன். அடுத்து முருங்கைக்கீரை இங்கே பாருங்க, பச்சை கிளி ரொம்ப ஜாலியாக சுற்றிக்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இந்த செடி இந்த கட் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப ஹைட்டாக போயிருந்துச்சு இந்த செடியை கட் பண்ணிட்டேன். இது ஒரு மரம், முருங்கை மரம். அது ஒரு ரணக்கல்லி செடி இருக்குது. அவ்வளோ பெரிய ரணக்கல்லி செடி வீட்டு வீட்டு தோட்டத்தில் நிறைய இருக்குது. இது ஒரு இந்த அடானக்கல்லி செடி, இந்த உருட்டு பெருண்டை அதில் இருக்கு பாருங்க. தன்னால் முளைச்ச பப்பாளி செடி இருக்குது, தானே முளைச்ச சிலோன் பசலை இருக்குது. உருட்டு பெருண்டை அங்கே அங்கே போயிட்டுருக்கு. இது ஒரு மல்லிப்பூ செடி, இது ஒரு உருட்டு பெருண்டை தொட்டி. பாருங்க, ரெண்டு குயின்ஸ் மழை பேஞ்ச உடனே வந்துட்டாங்க. இது என்ன நைட்ரஜன் சத்து, எப்போ பார் மழை பெஞ்சுன்னா தான் வருது. அடுத்து இது பிங்க்கு, லைட் பிங்க்கு டிசம்பர் இது. இங்கே பாருங்க, இது துளசி செடி. துளசி செடி வச்சு வச்சு அது வரமாட்டேங்குது இப்போ. அப்படியே இன்னும் மண் எடுக்கமா இருக்கா, என்ன ரீசன் சொல்லிட்டு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. இந்த பூ சூப்பராக இருக்கும், இந்த கலரு. இதில் இருந்து போகுது அந்த பேர் மருதாணி. அப்புறம் இந்த துளசி, அப்புறம் இன்னொரு செடி, அதான் தொட்டால் சுருங்கி செடி. அதெல்லாம் நட்டு வச்சா வருதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நட்டு வச்சோம். முடக்கத்தான் கீரை, இது தரை பசலை ஏகப்பட்டதா. நான் பிக்க பிக்க இந்த பக்கம் தொங்கிக்கிட்டே இருக்காங்க, வளர்ந்து வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இங்கே ஒரு சொடக்கு தக்காளி இருக்கு பாருங்க. பெரிய பெரிய காய், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க. இது வந்து டார்க் பிங்க் கலர் டிசம்பர் செடி, காஞ்சிடுச்சு, அதனால கட் பண்ணி விட்டேன். இது ஒரு பசலைக்கீரை. இந்த சொடக்கு தக்காளி ரெண்டு செடி வந்துருக்கு. நிறைய நான் பிடுங்கி பிடுங்கி போட்டுடுறேன். அதுக்கப்புறமா வந்துங்க எப்படியாச்சும் ரொம்ப அடம் பிடிச்சி வர மாதிரி வந்துடுது. அது ஒரு டிசம்பர் அந்த லைட் பிங்க் கலரு அங்கே பதியம் போட்டு, பதியம் நான் போடல, அதுவே போய் மண்ணில் புதஞ்சிக்கிட்டு அந்த தொட்டி மண்ணில் பதிஞ்சு அதுவே வந்துருச்சு. அதை கட் பண்ணி விட்டதும் அதை அப்படி பிடிச்சிக்கிச்சு. இது சூப்பருங்க. ஆனால் நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சிச்சு. ஆனால் அந்த டைமுக்கு தண்ணி டெய்லி கொடுக்க முடியல. நல்லா வைக்கிது. மல்பெரி ஃப்ரூட்ஸு, இது ட்ராகன் ஃப்ரூட்ஸு.
ட்ராகன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சும்மா அப்படி வச்சு விட்டால் போதும், அது பாட்டுக்கு வந்துடுது. அதுலேயே ஒரு பூ செடி, அதுலேயே ஒரு சீதா செடி. ஏன்னா தொட்டி கம்மியாக இருக்குது எனக்கு. இது ஒரு கீரை போட்டு வச்சிருந்த பேக்கு, இதை க்ளீன் பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் போடணும். இது ஒரு சீதா செடி வைக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதம். அதுக்கு இந்த மழை சீசனில் தான் பூ பிடிச்சி பிஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். வெயில் நல்லா படுற மாதிரி வச்சுருக்கேன். இது ஒரு இந்த செடி ரொம்ப முக்கியமான செடி. இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். நிறைய பூச்சிங்க வருது. இந்த செடியும் நிறைய பூச்சிங்க வர்றதுக்கு இந்த செடி இம்பார்ட்டண்ட்டு. இந்த தக்காளி செடி ஒரு பத்து பழம் வச்சது, அதுக்கப்புறம் பழமும் வைக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த தொட்டி சும்மா தான் இருக்குது, அதனால சரி அப்படியே இருன்னு விட்டு வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் இந்த முருங்கை செடி கட் பண்ண இல்லைங்களா, அந்த முருங்கை குச்சியே இதுக்குள்ளே சொருவி வச்சுருக்கேன். அது லேசாக இப்போ தான் துளிர் வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுது. அது வந்துச்சுனாக்கா அதை அப்படியே வளர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய கொம்பு, இந்த மரத்துடைய கொம்பு இது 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 உடஞ்சிருச்சு, பூச்சி அடிச்சு பாருங்க. பெரிய முருங்கை மரம் பூச்சி அடித்து உடஞ்சிருச்சு. அதிலிருந்து இப்போ துளிர் பிடிச்சி இந்த கிளைங்க வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கொம்பை எடுத்து தான் நான் இங்கே நட்டு வச்சேன், வரல. அது ஏற்கனவே பூச்சி அடிச்சதில்ல. இதில் நம்ம கீழே இருந்தால் நம்ம தோட்டமெல்லாம் பெருக்கி இதில் போட்டு வைப்போம்ல, அதில் இருந்து ஃபுல்லாக இந்த சுந்தரிங்க வந்திருக்காங்க. இதுவும் ஒரு சீதா செடி தொட்டி தான். நானும் இந்த சீத்தாப்பழத்தை நம்ம வீட்டில் வளர்த்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் பிஞ்சு வச்சு பிஞ்சு வச்சு சமுத்த கீழே கொட்டின்னு இருக்கு. அது ஒரு ஆரோரூட் கிழங்கு செடி. ஏர் இது இப்போ மூணாவது அறுவடை. அதுக்கு முன்னாடி கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு, மா இஞ்சி எடுத்தேன். அது அதே தொட்டியில் ஆரோரூட் கிழங்கு நட்டு வச்சேன். அதை இப்போ எடுத்துட்டு அப்படியே அதில் சின்ன சின்ன தூ தூள் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நட்டு வச்சேன். இப்போ அடுத்து அது வந்துட்டுருக்கு. அடுத்த வருஷம் அதுலேயே இன்னும் கிழங்கு எடுக்கலாம். அதுலேயே ஒரு கத்திரி செடி இருக்குது. அந்த மல்லி செடி இப்போ தான் ஏற்கனவே பறிச்சேன். அது பூரா இலைங்க பூரா எடுத்து விட்டுட்டேன் பாருங்க. இது இது இதில் நிறைய கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுலேயும் தர்பீஸ், அதான் அவங்க சொன்ன இந்த கம்போஸ்ட் கொண்டாந்து போட்டு விட்டது. அதில் இருந்து இது முளைச்சி வந்து இப்போ பூ வைக்க போகுது. இது இது ஒரு முருங்கை செடி. யாழ்ப்பாணம் முருங்கை இன்னும் விதை வாங்கிட்டு வந்து போட்டால் அது பார்த்தா நம்ம ஊர் நாட்டு சாதா முருங்கை தான், ஹைப்ரிட். இங்கே பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் பூ செடி வச்சது ஒரு நாலு பூ. இது மல்லிகைப்பூ செடி, பூ பூரா பறிச்சாச்சு. இப்போ பறித்த உடனே இலைங்களெல்லாம் கிள்ளி விட்டுட்டேன். ஏன்னா இப்போ அடுத்து மழை பெய்யும்போது நல்ல துளிர் பிடிச்சி இன்னொரு அறுவடை நம்ம பூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தாளம்பூ செடி. இது ஒரு சேலம் முள் கத்திரி. போன வருஷம்லாம் காய் பறிச்சது. இப்போ மழைக்கு தான் காய் வைக்கணும்னு வெயிட் பண்ணுறேன். ம் இது தாளம்பூ செடி. எங்கேயாச்சும் கொண்டு போய் வைக்கணும் அது. ஆனால் இங்கேயே வச்சுட்டுருக்கேன். இது வாட்டர் ஸ்பைனிஷ் கீரை. இங்கே பாருங்க, தக்காளி நாற்று விட்டு எடுத்து நட்டு வச்சுருக்கேன். இதில் இத்தனை செடிங்க முளைச்சிக்கிட்டு இருக்கு. பாவம் அந்த செடி என்ன செய்யும்? பால் பெருக்கி அப்புறம் அந்த ஃப்ளவர்ஸ், பட்டன் ரோஸ் ஃப்ளவர்ஸு, அப்புறம் அந்த கீரை வித்தை, அது ரெண்டு செடி இருக்குது. பத்தத்துக்கு நான் ஒரு கொம்பு ஒன்று கொண்டு வந்து வச்சுருக்கேன். என்னென்னா அலுமண்டா செடி கொம்பு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கோழி கொண்டு பூ செடி அது முளைச்சிருக்கு. இது ஒரு மிளகா செடி, இதுவும் தன்னால் முளைச்சது தான். அதை நான் வேறு இடத்துலேருந்து இட்டுன்னு வந்துட்டு இத்தனை கீரை இருக்குது இதுக்குள்ளே. இன்னும் முளைச்சி வருது பாருங்க. இங்கே இந்த ரெண்டு மூணு நாலு அஞ்சு அத்தனை கீரை இருக்குது. வர வேண்டிய செடி ஒன்று கூட வர்றதில்லை. இந்த துளசி, இது வந்து லக்ஷ்மி துளசின்ட்டு சரி இதை வளர்க்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இது ஒழுங்கு வரமாட்டேங்குது, எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான். இந்த கீரை செடிங்கெல்லாம் சும்மா முளைச்சிக்கிட்டு இருக்கு. முருங்கை குச்சி நட்டு வச்சா அதுவும் வரல. இது பார்த்தீங்கன்னா வாத நாராயண குச்சி கட் பண்ணி வந்து வச்சா அது வந்துட்டுருக்கு. இது வந்து முறுக்கூட்டி செடியாக ஒருத்தர் கொடுத்தாங்க, அதை நட்டு வச்சிருக்கேன். இதுலேயும் துளிர் வந்துச்சு. வாத நாராயண செடியானு ஸ்பாயிலிச்சு. தண்ணி ஊற்றிட்டு இது இதுக்கும் ஏதோ பேர் மறந்துட்டேன் நான். இது வள்ளிக்கிழங்கு செடி, அங்கங்கே கொடி போயிட்டுருக்கு. இது ஒரு செடி, இதுவும் ஃப்ரெண்டு கொடுத்தது வந்துட்டுருக்கு. இந்த ஒரு தொட்டியில் இத்தனை செடி வந்து மொத்தம் கீரை முளைச்சிக்கிட்டு இருக்கு. மொத்தம் பச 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 பசன்னு கீரைங்க. எவ்வளோ சாப்பிட்டு முடிக்கிறது, அவ்வளோ கீரை. இந்த குச்சி வாத்து நாராயண் குச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இதில் ஒரு கிழங்கு நட்டு வச்சாங்க. அது இவ்வளோ நாள் ஆகுது. இந்த கீரைங்களுக்கு நடுவில் என்னைக்கு வந்து சேர்றது அது என்கிட்ட. இது மல்லிப்பூ செடி. இலைங்களை பூரா கிள்ளி விட்டுட்டா அடுத்தது துளிர் வந்துடுச்சு பாருங்க. இந்த மலைக்கு பூ வைக்கணும்னு எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம். ஏகப்பட்ட பூ அறுவடை பண்ணிட்டாங்க. இந்த வள்ளிக்கிழங்கோட கீரை அப்படியே கட் பண்ணி சாப்பிடலாம். வந்து பொரியல் பண்ணலாம் கடையில். இங்கே பாருங்க, அந்த பசலைக்கீரை. இந்த தக்காளி செடியை அதை நாற்று விட்டு நான் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுருக்கேன் நிழல். அதுலேயே இத்தனை கரிசாலை கனவாலை இதெல்லாம் முளைச்சிருக்கு. அதுலேயே ஒரு கொடி பசலை ஜம்முன்னு போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் எடுக்கணும். எடுத்துக்கிட்டால் தான் வளரும். வரணுன்ற செடி ஒன்று அது இந்த வேங்கரி கத்திரி கொத்து கொத்த பிஞ்சு வச்சுருந்துச்சு. வெயில் டைமில் தண்ணி ஊற்ற ஊற்ற கொத்த பிஞ்சு வச்சுச்சு. எல்லாம் கொட்டிட்டு இப்படி தான் வைக்கும். கொத்து கொத்த பிஞ்சு பூ மொத்தமும் கொட்டிட்டோம். ஒன்றையே ஒன்று வச்சுருக்கேன். இந்த செடியை அப்படி தான் கொத்து கொத்த பூ வச்சு பிஞ்சு வச்சு எல்லாம் கீழே கொட்டிட்டு ஒரு மூணு பிஞ்சு அங்கே ஒன்று இருக்கு. ஒரு மூணு பிஞ்சு இப்போ தான் பிடிச்சிருக்கு. அது பைய மாற்றலாம் அப்படின்னாக்க அதுவும் மாற்றுறதுக்கு உண்டான இது. அது சும்மா பூவும் பிஞ்சும் வச்சுக்கிட்டே இருக்கு, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டாக்க வைக்கிற பூவெல்லாம் கொட்டிட்டு சும்மா ஒன்று ரெண்டு வச்சிட்ருக்கு. இது வந்து வயலட் கொத்து கத்திரிக்காய் இது. இதெல்லாம் தான் நம்ம முன்னாடி காலத்தில் நம்ம பாரம்பரியமாக வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் இடையில எங்கே போச்சோ பார்க்கறதில்ல. கடையில் வாங்கி சாப்பிட்டோம், நம்ம வீட்டுங்களில் வெளியில். இது ரெட்டு வானம் பார்த்து மிளகா. சரியான செடி. இந்த செடியெல்லாம் வச்சு ஏகப்பட்ட காய் வைக்குது. இதெல்லாம் தோட்டம் வச்சிருக்கிறவங்க இதை வளர்த்து நிறைய பயன் பெறலாம். சுண்டக்காய் செடி நிறைய காய் பறிச்சிட்டேன். இப்போ மூணாவது வாட்டி பூ வச்சிருக்கு. வச்சு வச்சு எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. நம்ம ஃபேவரெட்டு கொத்தரங்க கொத்த கொத்து கொத்தரங்க கொத்தரங்க கொத்தரங்கான்னு இவங்க சொல்கிறாங்க. இது வந்து சிக்கடிக்காய். நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், சிக்கடிக்கான்னு. பூ வச்சிருக்கு பாருங்க. மூணு போட்டதுக்கு ரெண்டு வந்துச்சு. ரெண்டுத்தையும் உருப்படியாக வளர்த்து வச்சுருக்கேன். இதுலேயே என்னென்னமோ கீரைங்க.